எதிர்நீச்சல் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கதிர் விசாலாட்சிக்கு புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த புடவையை பார்த்துட்டு என்னப்பா இது, இது நான் கட்டுற புடவை மாதிரி இல்லையே, சின்ன வயசு பிள்ளைங்க கட்டுற மாதிரியெல்லாம் இருக்குது. ஆதிரைக்கு இருந்தாவது அவளுக்கு கொடுக்கலாம், அவளே எங்கேயோ போய் உட்காந்துட்டா. கதிர் தப்பாக எடுத்துக்காதப்பா, இது என்னால் கட்ட முடியாதுங்கிறாங்க.
என்ன
கதிர் மாமா அறிவுக்கரசியை நினச்சி இந்த புடவையை எடுத்துகிட்டு வந்துட்டியோன்னு கேட்குறாங்க. கரிகாலன் டேய் பேசாமல் வாயை முடிக்கிட்டு இருடா. அம்மா எதை வேணாலும் கட்டலாம், புடவை தானே, எல்லாம் புடவை தானே, இதை கட்டுமா உனக்கு நல்லா இருக்குங்கிறாங்க கதிர். ஐயா அதுக்காக உங்கள் அம்மா என்ன ஜீன்ஸ் பேண்ட்டாக போட முடியும், எதை வேணாலும் கட்டுன்னு சொல்லி கொடுக்குறேங்கிறாங்க கரிகாலன். டேய் பேசாமல் வாயை முடிக்கிட்டு அமைதியாக இருடான்னு சொல்லிட்டு இருக்கும்போது நந்தினி ஒரு புடவையை எடுத்துகிட்டு வந்து இந்தாங்கத்தை உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்த புடவையை தான் நீங்கள் கட்டுவீங்க கட்டுங்கன்னு கொடுக்குறாங்க. அதை பார்த்த விசாலாட்சி ஆமாம்ப்பா இந்த புடவைக்கு அந்த புடவை நல்லா இருக்குது, நான் இதையவே கட்டிக்கிறேங்கிறாங்க. அதுக்கப்புறம் கதிர் எதுவும் பேசாமல் இருக்கும்போது அந்த புடவையை வாங்கிட்டு விசாலாட்சி நந்தினி கிட்ட thanks சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க.
யார்
யாருக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன நடக்கணுமோ அதுதானே நடக்கும், யார் கொடுத்தா எங்கே ஜெயிக்குமோ அங்கே தான் ஜெயிக்கும் அப்படின்னு நந்தினி ஜாலியாக பேசிட்டு போகிறத பார்த்த கதிர்ச்ச இவள்கிட்ட தோத்துட்டுமேங்கிற மாதிரி புடவையை தூக்கி வீசிட்டு போகிறாங்க. பார்கவி தர்சன் ரெண்டு பேர்ட்டையும் ரெடியாகி வர சொல்கிறாங்க. சீக்கிரம் வாங்கப்பா எல்லாருமா சேர்ந்து சாமி கும்பிடலான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க நந்தினி ரேணுகாவும். என்னடி அது புடவையை மாற்றிக்கிட்டு வருதா இல்லையா, இன்னும் காணுமே, கூப்பிட்டு பாருங்கிறாங்க. அப்போ விசாலாட்சியை கூப்பிட்டு பார்க்கும்போது இதோதோ வந்துட்டேன் வந்துட்டேன் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. இங்கே கரிகாலனும் கதிர் இவங்க எல்லாரும் என்ன மாமா ரொம்ப பசியாக இருக்குது, டீ தான் வாங்கி சாப்பிட்ருக்கோம், என்ன மத்தியான சாப்பாடு ரெடி ஆயிருமா, அப்படி என்ன ஸ்பெஷல் ஆர்டர் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
ஞானம்
டே மன்னார் கடையில் நல்லா ஊறுறது பறக்கிறது எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கேன்டா, செமையாக எல்லாம் டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க, நாமளும் ஒரு கட்டு கட்டலாம்டா, வயிற்றை காயப்போட்டு வையுங்கிறாங்க. ஆமாம் இங்கே எங்கே காயப்படாத இடமே இல்லை, கீழேருந்து மேலே மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா காயப்படுத்தி வேறு வச்சுருக்கீங்க, இதில் இன்னும் வயிற்றை வேறு காயப்படுறதா, சரி அதுவும் தான் பார்க்குறேன்ட்டு கரிகாலன் எதுவும் சாப்பிடாம வயிறு காய்ச்சலோடு இருக்காரு.
ஞானம்
எல்லாம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அங்கே ஹோட்டல் ஓனர் இறந்துட்டு தான் ஃபோன் தகவல் வருது. இந்த தகவல் கேட்டதும் கரிகாலன் அட பாவி மனசா உன்னை நம்பி இப்போ நான் கொலை பட்டினியோடு கிடக்கிறேன், அப்படியே கொலை கொலை கவ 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 கவன்னு பசி என்னை கண்ணாமலை திரும்ப வைக்கிது தெரியுமா, ஏயா இப்படி பண்ணுன, ஏயா சமாதானத்துக்கும் வரமாட்டேங்கிறீங்க, நீ ஆர்டர் பண்ணின ஹோட்டல் கடைக்காரனே செத்து போயிட்டான், இதுக்கப்புறம் நம்ம நவம்பி நாள் அதுவும் இப்படி ஏயா வயிற்ற காய போட்டு வச்சிருக்கணும், பேசாமல் வெக்கமான ரோசத்தையெல்லாம் இன்னைக்கு மட்டும் விட்டுட்டு போய் சாப்பிட்டுக்கலாங்கிறாங்க. டேய் கரிகாலா போயிட்ட காலை தரிச்சு போடுவேங்கிறாங்க கதிர். அதுக்காக நான் என்னையா பண்ணுவேன், நீங்கள் ரெண்டு பேரும் மூக்கு பொடிக்க ஏதாவது ஒரு தம் கட்டி இருக்கீங்க, ஆனால் என்னால் முடியல, துக்கத்துக்கு வெக்கமில்லை, கூப்பிட்டாங்கன்னா நான் சாப்பிட போயிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
துக்கத்துக்கு
இங்கே பார்த்தா நந்தினி ரேணுகா எல்லாருமா சேர்ந்து தர்சனுக்கும் பார்கவிக்கும் தானே தலை தீபாவளி, முதல்ல அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்ட்டையும் உட்கார வச்சு பரிமாறுறாங்க.
பார்
பார்கவி பழசெல்லாம் நினச்சிட்டு சாப்பிடாம உட்காந்துருக்காங்க. என்ன பார்கவி சாப்பிடுங்கிறாங்க. இல்லை எனக்கு ஏதோ நினப்பா இருக்கு சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தர்சனும் இல்லை பார்கவி நீ சாப்பிடுங்கிறாங்க.
என்னால்
இல்லை தர்ஷா என்னால் இன்னும் சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்லும்போது இங்கே கரிகாலன் கேட்குறாரு, அடே அப்பா ஏமா சாப்பிட முடியலனா நீ தர்ஷனுக்கு ஊட்டி விடு, தர்ஷன் உனக்கு ஊட்டி விட்டும், ரெண்டு பேரும் ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் பார்த்தா படக்குன்னு ரூம்குள்ளே போனதும் கதவை தாழ் வைக்கிறீங்க, திரும்பி வரும்போது அதே மாதிரி வரீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, தர்ஷனுக்கு நீ ஊட்டி விடலாம் தப்பு இல்லைங்கிறாங்க கரிகாலன். இதை பாருங்க நாங்கள் ரெண்டு பேரும் இன்னமும் புருஷன் பொண்டாட்டியாக குடும்பமே நடத்த ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே எதுக்கு இப்படி எங்களை பார்த்து தப்பு தப்பாக பேசுறீங்க, நீங்கள் இப்படி பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்னு பார்கவி கோவப்படுறாங்க. இதை பார்த்து அங்கிருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கதிர் வந்ததும் இதை பாரு, குரலை வஸ்து பேசினா தலையை திருகி போட்டுருவா, ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கோங்கிறாங்க. அப்போது பார்கவி ஒரு நிமிஷம் பயந்த மாதிரி இருக்காங்க. ஆமாம் நான் அப்படி தான் பேசுவேன், என்னையே இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு எதிர்த்து கேட்குறாங்க. அப்படி கேளு, இதை பார் பார்கவி, இப்படி கேட்குறவங்களுக்கு இப்படி தான் சரியான பதிலடி கொடுக்கணும், நீ இப்படி தான் இருக்கணும்னு நாங்களும் எதிர்பார்க்குறோம் சரியா? அவன் கிடக்கிறான் லூசு பையன், அந்த கரிகாலன்கிட்டையெல்லாம் நீ பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லைங்கிறாங்க.
இல்லை
அவர் என்னை கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குதுங்கிறாங்க பார்கவி. இங்கே பாருமா, இதெல்லாம் போக போக சரியாக போயிடும், அவங்க கிட்டையெல்லாம் நீ பதில் சொல்ல வேண்டியதே தேவையில்லை.
நீயும்
தர்சனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தா போதும். அவன் கேட்குற கேள்விக்கும் நீ கேட்குற கேள்விக்கும் அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் பதில் சொல்லிக்கிட்டீங்கன்னா போதும். மற்றவங்க இந்த வீட்டில் யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கெல்லாம் நீ சொல்லணுங்கிற அவசியமே இல்லைன்னா இருக்கோம்ல, உனக்கு சொல்லி கொடுக்குறோம், நாங்கள் சொல்லி கொடுக்குற மாதிரி நீ நடந்துக்கோன்னு சொல்கிறாங்க நந்தினியும் ரேணுகாவும்.
நாங்கள்
ஆமாம், இவளுங்களும் சொல்லி கொடுத்துட்டாலும் விளங்கிடுங்கிறாங்க கதை. அட போங்க ஐயா, நல்ல நாள் அதுவும் உங்ககிட்ட போய் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கணும்? என்ன அத்தை ரெடி ஆயிட்டீங்களா, நீங்களும் வந்து ஒரு வா சாப்பிடுவாங்கன்னு கூப்பிடுறாங்க. இல்லடி எனக்கு இப்போதைக்கு பசி இல்லைங்கிறாங்க. அதே எப்படி நோம்பி நாள் அதுவும் பசி இல்லாமல் போகும்? என்ன மகனெல்லாம் உங்களுக்கு ஊறுறது பறக்கிறது இப்படி எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன், வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டாங்களா, அதனால தான் எங்கள் கூட கொஞ்சம் சாப்பிட மாட்டீங்களோ அப்படின்னு நந்தினியும் ரேணுகாவும் கேட்குறாங்க. அதுக்கு இல்லடி, எனக்கு என்ன மனசு ஒரு மாதிரியாக இருக்குது, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் போங்கங்கிறாங்க. சரி கிடக்கட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதும் சாமியை கும்பிட்டதும் மாடிக்கு போகிறாங்க. போய் செஞ்ச பலகாரத்தை எடுத்து வச்சுட்டு கடையில் வாங்கிட்டு வந்த பலகாரத்தையும் எடுத்து வச்சு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
வீட்டில் அப்போ தான்
ரேணுகாவோட அம்மாவும் நந்தினியோட அம்மாவும் வந்திருக்காங்க. சத்தம் கேட்டதும் என்னது எங்கம்மா வந்திருக்கும் போல இருக்குங்கிறாங்க. ஆமாம்மா எங்கம்மாவும் தான் வந்திருக்குன்னு ரெண்டு பேரும் கீழே ஓடி வராங்க. வரதுக்கு முன்னாடியே இங்கே கதிர் ஆமா இங்கே எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி கேட்குறீங்க, தீபாவளி சீர் கொண்டு வந்திருக்கோங்கிறாங்க. ஆமாம், பிள்ளைய பெற்று நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா மாப்பிள்ளைன்னு சொல்லலாம், ஆனால் ஒரு பேயவெல்லாம் ஓட்டி விட்டுருக்கிறீங்க, அதுவும் கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டு நீங்களும் உங்கள் புருஷனும் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க கதிர். என்ன மாப்பிள்ளை இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்களேங்கிறாங்க. ஆமாம் ஐயா அப்படி தான் பேசுவேன். இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ரேணுகாவும் நந்தினியும் வராங்க. அதோ வருது வரு பேய்க பாருங்க பாருங்கங்கிறாங்க. அந்த பக்கம் திரும்பி பார்க்கும்போது ரேணுகா நந்தினி ஓடி வந்ததும் ரேணுகா ஏமா நீ எதுக்குமா இங்கே வந்தேன்னு கேட்குறாங்க. என்ன ரேணுகா இப்படி கேட்குறேங்கிறாங்க. பின்ன வேற எப்படி கேட்கறது, நீ காலையில் ஃபோன் பண்ணும்போது நீ வர வேண்டான்னு நான் சொன்னனால நான் சொன்னதுக்காகவே நீ வந்து பார்க்கலான்னு வந்தியான்னு கேட்குறாங்க. அடியே இல்லடி, தீபாவளி நோம்பி கொண்டாடுற சூழல் இந்த வீட்டில் இல்லைங்கிறது எனக்கும் தெரியும் ரேணுகா. என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் கடைக்கு போய் துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு மற்ற பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து தீபாவளிக்காக எல்லாம் பலகாரம் ரெடி பண்ணுறதா நான் கேள்விப்பட்டேன். சரி அதனால தான் நானும் ஒரு எட்டி சீர் கொண்டு வந்துட்டு போகலாமேன்னு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தோங்கிறாங்க. இதை கேட்டதும் ஆமாம் நான் கடைக்கு போன விஷயமெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க ரேணுகா. அப்போ நந்தினி கேட்குறாங்க, ஏம்மா நான் தாரா கிட்ட சொன்னதை வச்சு நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டீங்களாங்கிறாங்க.
அது ஏதோ
புலம்புச்சு, அதுக்கிட்ட நான் புலம்புனேன், இதை கேட்டுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இந்த சீர்தட்டத்தை தூக்கிட்டு வந்துட்டீங்களா? அட போங்கம்மா, நீ வந்து நல்ல நாள் அதுவும் இதோ இது வாயில் எல்லாம் உலகணுமா என்ன, பேசாமல் வீட்டோடு இருக்க முடியாதா? நிம்மதியாக சாப்பிட்டுட்டு எங்கேயோ நல்லா இருந்தீங்கன்னா அதுவே போதும் எங்களுக்கு. இங்கே வந்து அசிங்கப்பட்டு போகிறத நாங்கள் பார்க்கணுமா? இது ஒரு வருத்தமாக எங்களுக்கு. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவாங்க, இதுலேயோ பட்ட புண்ணுலேயோ படுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி நீங்கள் வந்ததை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு இதுவும் எத்தனை நாளைக்கு கொட்டி கொண்டாட போகிறாங்களோ தெரியல.
ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் மரியாதை கிளம்புங்கிறாங்க ரேணுகா. என்னடி ரேணுகா இது, கொண்டு வந்த சீர்வரிசைவாது வாங்கிக்கோங்க, எங்களுக்காக திருப்தியாக இருக்கட்டுங்கிறாங்க.
நாங்கள்
சரி சரி குடு குடு கொடுத்துட்டு நீங்கள் கிளம்புங்க, நிற்காதீங்கிறாங்க. அதே மாதிரி ரேணுகாவோட அம்மாவும் நந்தினியோட அம்மாவும் சீர்வரிசைகளை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பாருமா, திரும்ப திரும்ப இந்த வீட்டுக்கு வந்து நீ அசிங்கப்பட்டு போகிறது தான் எனக்கு ரொம்ப பெரிய வலியாக இருக்குது, இனிமேல் இங்கே வராதிங்கிறாங்க. அடியே நான் என்னடி செய்யட்டும், பாசம் கண்ணை மறைக்குது.
ஏதோ
நோம்பினால் அதுவும் உனக்கும் என் பேத்திக்கும் ஏதாவது செஞ்சுட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் நான் இதை எடுத்துகிட்டு வந்தேங்கிறாங்க. சரி பார்த்தாச்சு செஞ்சாச்சு, நீ கிளம்புமா, இதுக்கப்புறமா இங்கே நின்னா அப்புறம் இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னே தெரியுது.
அதுவும்
அந்த பார்கவி பொண்ணு இருக்கு பாரு, அவங்க அப்பா வந்ததுக்கே அவங்கள அடித்து வெளியில் விரட்டிட்டாங்க. அவரும் இறந்து போயிட்டார் பாவம். அந்த புள்ள மூஞ்சி செத்து கிடக்குதே, அதாவது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கட்டுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோமா, நீ திரும்ப திரும்ப இங்கெல்லாம் வரவே வராதிங்க, போயிடுங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. நம்மளுக்கு தான் தினம் தினம் பட்டாசு வெடியாக வெடிச்சிட்டு இருக்குது, இன்னைக்கு ஒரு நாளாக பட்டாசு வெடி வாக்கப்பட்டதும் போதும், தினம் தினம் வயிறு எரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறதும் போதுங்கிறாங்க ரேணுகா.
இந்த வீட்டு வாழ்
என்னக்கா செய்கிறது, இதுக்கு பாரு தூக்கி போட்டுக்கிட்டு வந்துருச்சுங்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ளை மண்ணாங்கட்டின்னு மரியாதை வேற கொடுக்குது, இந்த வீட்டுக்கு மரியாதை தெரிஞ்சா தான் இன்னும் என்ன வேணும், எதுவும் தெரியாத இந்த குடும்பத்தில் சிக்கிட்டு நாமளே சீரழிறதெல்லாம் போதுங்கிறாங்க ரேணுகா.
டி
இங்கே பார்த்தா ஜனனி சக்தி ரெண்டு பேரும் சரி சக்தி, இன்னைக்கு தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடியாச்சு, நம்ம காலையில் எழுந்திரிச்சதும் ராமேஸ்வரம் போகலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. விசாலாட்சி கேட்குறாங்க, என்னப்பா இது நோம்பி நாள் அதுவும் எல்லாரும் கோலாகலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, வீட்டில் பெரியவன் இல்லாதது பெரிய குறையா இருக்குது, அவன் இல்லாமல் எப்படிப்பா ஒரு சோறு கூட எனக்கு இறங்காது, முதல்ல அவன் வரட்டும், வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றேங்கிறாங்க.
நம்ம
இதை பாருமா, நீ மாத்திரை போட வேணும், அண்ணனை நினச்சி கவலைப்படாத, அண்ணன் கண்டிப்பாக வருவார்னா வருவார், நீ பேசாமல் இரு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கதிர்.
நீ
இல்லைப்பா அவனை பார்க்காம எனக்கு ஒரு சோறு கூட இறங்காதுன்னு பிடிவாதமாக உட்காந்துருக்காங்க விசாலாட்சி. என்னம்மா நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, அண்ணன் வர்ற நேரத்தில் வருவார், அவர் சில வேலைகளாக வெளியில் போயிருக்காரு, வந்துடுவாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ரேணுகாவும் நந்தினியும் அவங்க அம்மாவை அனுப்பிச்சு வச்சுட்டு, இதை பாருமா, இது ஒன்றும் வீடே இல்லை, விதியே கதியேன்னு நாங்கள் எங்கே உட்காந்துருக்கோம், எத்தனை வருஷத்துக்கு தான் இப்படி ஒரு வலியும் வேதனையும் அனுபவிக்கணும்னு எங்களுக்கே தெரியல, நீ கொஞ்சம் அமைதியாக இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அவங்களை எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டு திரும்ப உள்ளே வராங்க.
இன்னும்
வரதுக்கு முன்னாடியே குணசேகரன் கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதை பாருடா கதிர், அம்மா என்ன பண்ணுது, அம்மா நல்லா இருக்குதாங்கிறாங்க. அம்மா நீங்கள் வராமல் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுதுங்கண்ணே, நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. நான் வருவேன்டா, நான் வர்றதுக்கு முன்னாடி சில வேலைகளெல்லாம் இருக்குது, இன்னும் 4 நாளையில் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வர்றேன், அதுக்கு முன்னாடி இந்த சக்தி பயலும் அவன் பொண்டாட்டி ஜனனியும் வீட்டை விட்டு வெளியே போகாமல் பார்த்துக்கோங்க. அண்ணே என்னண்ணே என்னாச்சு, ஏன் அவனை வெளியே போக வேண்டாம்னு சொல்கிறீங்க, சொன்னால் கேட்பாங்களாங்கிறாங்க கதிர். ஆமாண்டா கதிர், நீ மட்டும் அவனுங்களை வெளியே விட்டுறாத, இன்னும் நாலே நாளையில அம்பட்டியும் நான் முடிச்சு காட்டுறேன்.
என்ன வச்சு
ஆதாரம் தேடுறானா, ரகசியத்தெல்லாம் தோண்டி எடுக்கிறானா, அதுக்கு சப்போர்ட்டாக அந்த நெட்டக்காரிங்க கூட சுற்றுறாளா, டேய் அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன்டா, அதுக்கு முன்னாடி இருந்த ஆதாரங்களெல்லாம் அழைச்சிட்டு தான் நான் வந்து நிற்பேங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டால் கதிருக்கு தூக்கி வாரி போடுது. ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அது என்னன்னு தெரியல, ஆனால் இந்த சக்தி பையன் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இப்படி தும்பிட்டுட்டு நிற்கிறான், அதுக்கெல்லாம் நம்ம விடவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க கதிர். அண்ணே என்ன விஷயம்னு சொன்னால் நானும் கூட சப்போர்ட் பண்ணுவேன்னு இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் உனக்கு தெரிய வேண்டாம்டா கதிர், நான் இங்கே பத்திரமா பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கேன்னு சொல்லி குணசேகருடைய வாரிசுதாரர் வீட்டில் தான் இருக்காரு, இதை வெளியே சொல்ல முடியாத குணசேகரன் பாதுகாப்பான இடத்துல இருக்கேன், நான் இன்னும் 4 நாளையில் வருவேன், அதுக்கான உண்டான விடையும் சொல்லுவேங்கிறாங்க.
குணசேகர்
இது கேட்ட கதிரும் ஞானமும் அண்ணன் இங்கே தான் இருக்காரு, என்ன சொல்லுறாரு ஒன்றும் புரியலையேன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
அப்போ குணசேகர் வராரு. அவரோட வாரிசோட வீட்டுக்கு வந்து நிற்கும் போது அங்கே விசாலாட்சி வாய் மேலே கை வைக்கிறாங்க. என்ன குணசேகர் அது, இந்த பையன்னு கேட்குறாங்க விஷாலாட்சி.
யார்
அம்மா, இவ்வளவு நாளாக நான் உங்ககிட்ட மறைச்ச விஷயத்தை இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டியதாக போச்சு.
இவன்
எல்லா சொத்துக்கும் வாரிசு இவன் தான் என் மகங்கிறாங்க, மூத்த மகன்னு சொல்கிறாங்க குணசேகர். இதை கேட்டதும் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க.
எப்பா
என்னப்பா சொல்கிற, அவளோட பையனா இவன் அப்படின்னு விசாலாட்சி கேட்குறாங்க. ஆமாம்மா, கொல்லி போட நான் பெற்று வச்ச பையன் என்னோட மூத்த வாரிசு, முதல் வாரிசு, இந்த சொத்துக்கெல்லாம் இவன் தான் அதிபதினு சொல்கிறாங்க.
எனக்கு
இதை கேட்டதும் கதிர் ஞானத்துக்கு தூக்கி வாரி போடுது. அப்போதான் சக்தி வந்து சொல்கிறாரு, இப்போவாது உங்களுக்கு புரியுதா அண்ணனோட சூழ்ச்சி என்ன, அவங்களோட சுயநலம் என்னங்கிறது புரிஞ்சுக்கோங்கடான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே குணசேகர், டே சட்டி, இப்படியெல்லாம் நடக்குன்னு தெரிஞ்சுதாண்டா முன்னெச்சரிக்கையா நான் என் பையன் பேரில் எல்லா சொத்தையும் மாற்றி வச்சுட்டேங்கிறாங்க. இஷ்டப்பட்டவங்க இங்கே இருக்கலாம், இஷ்டம் இல்லாதவங்க இங்கேருந்து கிளம்பலாங்கிறாங்க. அப்போ தான் கதிருக்கும் ஞானத்துக்கும் புத்தி வருது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.